ஆனா எல்லாமே நல்லா தான் இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. பாப்பா பாப்பா அங்க போகாதீங்க வா.
டீ குடிக்கிறீங்களா அக்கா? நீங்க டீ குடிக்கிறீங்களா?
அக்கா, ஆனா சூடு இருக்குதுங்கக்கா.
சூடு இருக்கு.
இப்பதாங்க வைக்க சொல்லி வச்சாங்க. கொஞ்சம் ஓரளவு சூடா இருக்காடா?
அம்மா
இந்தாடா.
அம்மா
இந்த ரெண்டா
தூங்குறியா?
யாருக்கு?
போன்ல
பஸ் என்ன போகணும் அண்ணன் சொன்னாங்க.
காலையில் நாலு மணிக்கு.
நாலு மணிக்காமா?
டீ போதுமா?
ஆ வெளியே நாலு மணி. ஆ சரி. ஆ சரி. ம். அக்கா எந்த ஊர்ல கல்யாணம்? தம்பி ஏன் அங்கேயே பையனுக்கு தான் கல்யாணம். சாப்பாடு முடிஞ்சாக்கா? இப்போதைக்கு சாப்பிட்டு இருக்கிறேன். அழகு இன்னும் இருக்கு. போலாங்களா? இன்னைக்கு ஒரு புடிதான் போல அக்கா. ஏ எல்லாமே சூப்பரா இருக்குதுடா தம்பி.
ம்,
போன்ல போன்ல
என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கிறியா? ம், புரியல.
live ஓடிட்டு இருக்குதுங்க. நீ சும்மா வெட்டி என்ன பண்றோம்?
எதுக்கு?
நெட்டு வேஸ்டா தானே போகுது.
என்ன வண்டி சாவி வாங்கிட்டு போயிட்டு எதுக்கு வாங்கி போட்டு தெரியலையே.
யாரு அண்ணனா?
ஆ,
ஏதாவது போ அப்படி
என் வண்டியை தூக்கிட்டு போயிருச்சு.
கொண்டாந்துருவோம். அப்படி ஒண்ணு உங்க வண்டியை வச்சுக்க மாட்டோம். விடுங்க.
என் வண்டி
உங்க வண்டி அப்படி ஒண்ணு தின்னுபிட மாட்டோம்.
என்ன என்ன பண்றது?
அண்ணன் போகலின்ட்டாரு, இங்கதான் இருக்கிறேன்னாரு.
வண்டி சாவி வாங்கிட்டு போக இல்லையே.
எங்க மாமா போயிட்டா? மாமா எங்க போயிட்டா? அங்கதான் கல்யாணம் நடக்கிற இடத்துல சாப்பாடு போடும்.
இது இது ஏதோ கான்கிரீட் போட்டு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பாருங்கக்கா.
அதே அவங்க கூப்பிடுவாங்க நம்மளைய, அவங்க ரெடி பண்ணுவாங்க.
அவங்க அவங்க சைட்லேருந்து இறக்கிட்டாங்க. நம்ம சைடில் யாருமே இல்லைக்கா. அது என்னன்னு தெரியல என்னன்னு.
அட இல்லடா,
இல்ல பாத்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரூம்ல
பண்ணிட்டு
அடே இங்க பாரு,
பார்த்தேன்.
தான் இருக்காங்களா?
இங்க பாரு, வண்ணா கூட இவங்க ரெண்டு பேரும் வருவாங்க. அவங்க எல்லாம் ரெடி பண்ண, ஐயோ நாங்க தான் கூட்டிடலாம்.
வந்துட்டாங்க. சரி
அவங்க ரெடி பண்ணுவாங்க, ரெடி பண்ணிட்டு நம்மள கூப்பிடுவாங்க. அப்ப நாம போய்க்கலாம், சரியா?
சரி சரி.
இப்ப வந்து அது என்ன தேங்க பழமெல்லாம் கொண்டுட்டு போறாங்க, பிச்சாங்க. நமக்கு என்ன, நமக்கு வந்து ஏ யார் அது? நான் சாப்பிட்டுட்டா அழகு. இங்க வர பிள்ளைங்களாம் அழகழகா இருக்குதுடா. மேல இங்க போயிட்டு சும்மா இருக்கிறனால ஏறிட்டே இருக்கலாம், வாங்க.
ஏறிட்டு இறங்கலாமா?
ஆ எல்லாரும் மேல போறாங்க, நம்மளும் போலாம் வாங்க. யாரு மணி இந்த பசங்க? நம்ம பசங்க, நம்ம சொந்தக்கார பசங்களா அது? எங்க அண்ணன் வந்துட்டாரு, பயப்படாதீங்க.
நான் வண்டி தான் வேணும்.
ஏ ஐயோ,
போனா வந்தாங்க போனாங்க.
கல்யாணம் நடக்கிற இடத்துல இல்லாம சாப்பாடு போடுற இடத்துல இருக்கியே, இது நியாயமாக்கா? ஏ அழகு, சா நமக்கு சோறு தாண்டா முக்கியம். அப்புறம் தானே இங்க பாருடா, ஓரளவுக்கு பெரிய மண்டபமா தாண்டா இருக்குது. ஆனா இங்க ஏறத்தான் முடியல. மண்டபம் போல தெரியுதக்கா. ஆமா அழகு, சாப்பாடு போடுவாங்க, அவசரப்படாம இரு. நான்லாம் சாப்பிட்டு ஜீரணமா போறதுடா போடா. ஐயோ சோறு சோறு சாமி சோறு போடுவாங்க. ஐயோ சோறு போட்டு சாப்பிட்டுட்டேன்னா சரவணா வாங்கெல்லாம் சாப்பிடலாம். நடக்கத்தான் முடியல. ஆனா சார் என்ன சார் நிறைய இருக்குமா? என்ன? ஓ அட காசு இதுக்கு மேல போக மாட்டாங்க. இவ்வளோ தானவா? மேல ரூம் இல்லையாடா?
மேல சும்மா ஏறி இறங்கி போயிடலாம்.
அப்படியா? வாங்க, அதையும் நம்ம எங்காச்சும் ரூம் என்ன கரண்ட் போயிட்டோம்.
கரண்ட் போச்சுடா.
ஐயோ பயப்படாதீங்க பயப்படாதீங்க.
நம்ம நம்ம வந்தனால கரண்ட் வேற போயிருச்சு.
அதானே பாருங்க. வாங்க நம்ம டீசெண்டா கீழே இறங்கி ஓடிடலாம். மேல பார்க்கலாம். சரி வாங்க. இங்க என்ன இருக்குது? இங்க ஒரு படி இருக்குது. வாங்க எல்லாம் பார்க்கலாம். வந்துட்டோம். அண்ணா வந்தாரா? வந்தாரா அக்கா? அண்ணனா இந்த இம்புட்டு இந்த இம்புட்டு சொத்துக்கு அழகு தம்பி. எங்கக்கா இது என்ன இடம்க்கா? இருக்கா பாத்துருவோம். ஆ கரண்ட் வந்துருச்சு. இது என்னது?
நிறைய ரூம் இருக்கு. இனி பாருங்க, நாங்க சுத்தி பார்க்கறோம். நான் வாங்க நீ நான் நாம அப்படிக்க போனோம்.
சுட்டு விடுவேன்.
நாங்க மண்டபத்தை சுத்தி பார்க்கலான்னு வந்தோம். அப்புறம் நாங்க அப்புறம் சண்டை நடக்குமா? ஆஹா, அங்க ஒரு வழி இருக்குது, வாங்க நீ அந்த வழியும் போய் பார்த்துட்டு, இன்னொரு வழி இருக்குது, நான் அங்கேயும் போய் பார்த்துட்டு வரேன். இங்க பாருங்க, உட்கார்றதுக்கு சேர்ல போட்டு உட்கார வச்சிருக்கிறாங்க.
சரக்கடி பண்ணுங்களாட்டுக்கு வந்தா போகலாம் அப்படியா இல்லையா?
ஆமா ஆமா, எல்லாம் சரக்கு இப்ப பேச்சுலர் பார்ட்டி இல்லாம இருக்குமா நீ? அவனுங்க ஆவுனா சரக்கு அடிப்பானுங்க. அவன் Tamil கவின்னு கூட இருக்க பையன் கூட இருக்கிறவன்.
ஆனா புரிய புரிய கல்யாணத்துக்கு
ஆ, இது பாத்ரூம் மாட்டாங்க நீ பாத்ரூம் போல. இங்க ரூமே இல்லை, ஆனா பாத்ரூம் மட்டும் இருக்குது. பொண்ணை காட்ட சொன்னா பசங்களை காட்டுறியே, இது நியாயமாக்கா? ஏ எங்களுக்கு நாங்க பசங்களை தாண்டா பார்க்கணும், பிள்ளைங்களையாடப்பா. வாங்க நீ கீழே இறங்கி பார்க்க. சின்ன சின்ன பார்த்துக்குது, இறங்கலாமா வேண்டாமா?
ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்.
இந்தாங்க போயிட்டு வாங்க.
ஆமா.
நான் கீழே இறங்கித்தான் பார்க்குறேன். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்ன இவ்வளோ இதாக இருக்குது, எப்படி கீழே இறங்க? ஐயோ என்ன நீ கீழே இறங்குறதுக்கு உட்காந்து இறங்குங்க. இவ்வளோ கீழே வச்சிருக்கிறானுங்க பக்கி பய பிள்ளைங்க. எப்படி இறங்குறது? இந்த சீலை கட்டிக்கிட்டு இறங்குறதுன்னா பெரிய பாடாக இருக்குது. அப்பா நல்ல பொண்ணா பாருக்கா. ஏ பொண்ணு பொண்ணு பொண்ணோட தங்கச்சி நான் சூப்பராக இருக்குதுடா. அழகே நீ ஊன்னு சொல்லு, அந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணிடலாம். அதுக்குன்னு உடனே ஊன்னு சொல்லிடாத. ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளை நாங்கள் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம், அடுத்ததான் அந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு வரட்டும் போகட்டும், கரெக்ட் பண்ணிடலாம் சரியா? ஏம்மா ஏம்மா காலு தாண்டா நான் வலிக்குது. ஆல்ரெடி இது ரெண்டாவது மண்டபம். எனக்கு அக்கா பொண்ணு, அதாவது எங்கள் பங்காளி வீட்டு பொண்ணு இங்கே தான் கல்யாணம் ஆச்சு. அப்போல்லாம் வந்து சுற்றி பார்க்கவே இல்லை, போயிட்டோம். கீழே விழுந்துடாதாக்கா, பார்த்து போங்கக்கா. ஆமா அழகு பயமாதான். இங்கே பாரு எவ்வளோ பெரிய அந்த படிக்கும் கீழே இறங்குறதுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் பாருடா தம்பி. இங்கே பாரு இவ்வளோ டிஸ்டன்ஸ் வச்சிருக்கானுங்க பைத்தியக்காரனுங்க. இது மேலே ஏறி பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கும் தான் அது மேலே ஏறினா. ஆனால் கால் பெண்ட் இடத்துல சைலண்டாக டீசெண்டாக கம்முன்னு உட்காந்துக்கணும் சரியா? இல்லைன்னா அப்புறம் நாளைக்கு சில பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். அதனால் டீசெண்டாக அமைதியாக கொடுக்குறேன் சரியா? டைம் என்ன, மணி ஒம்பது தானா? ஒரு அரை மணி நேரம் போடுவோம், அப்புறமே டீ அப்படியே அமைதியாக உட்காந்துக்குவோம் சரியா? உங்கள் ஊர் பொண்ணு வேண்டாம், எல்லாரும் கருப்பாக இருக்கிறாங்க. ஏ யாருடா சொன்ன எங்கள் ஊர் பிள்ளைங்களா கருப்புனே? ஏ எங்கள் ஊரில் கருப்புனா ஏ யா எங்கள் ஊர்லலாம் கருப்பு பிள்ளைங்க எவ்வளவுமே இல்லை தெரியுமா? பிச்சு புடம் பிச்சு எங்கள் ஊர் பிள்ளை கருப்புனீனா.
நீரை யோசிச்சு பார்க்குறேன், எவ்வளவுமே கிடையாது கருப்பு. இங்க பாரு, நான் மேலே இருக்கேன் ரெண்டாவது மாடியில். டங் டங் டங், நான் ரெண்டாவது மாடியில் இருக்கேன். இன்னொரு மாடி மேலே இருக்கு. அங்கே விட மாட்டேன்ட்டாங்க பசங்களாம், பேச்சில் பாட்டி நடந்துட்டு இருக்கு. அதனால விட இங்கே பசங்க இருக்கிறது இங்கே உங்களுக்கு என்ன வேலைன்னு துரத்தி விட்டானுங்க. நாமளும் டீசெண்டாக வந்துடணும். இல்லை அப்படின்னா நம்மள அவ்வளோதான். என்னிடமே போய் சொல்கிற பார்த்தியாக்கா. ஏ உண்மையாலுமே எங்கள் ஊரில் பார்க்க பிளாக் யாரும் கிடையாது, பிச்சு போடுவேன் பிளாக்கு நீனா. இங்கே பாரு என்னோட குட்டி பாரு. டிங் டிங். நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடான். உங்க கூட வேலை பார்க்குறவங்க கலர் இப்படி இருக்கு இப்படி அதையே லூசு பயலே. அவங்க நம்ம இது இல்லைடா லூசு பசங்களா. அந்த பிள்ளைங்களெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாதுடா பைத்தியக்காரங்களா. நீ ஏ கருப்பு தாக்கா சாவடிச்சிருவேன் நீ கருப்பு நீனா. யாரை பத்துடா கருப்புங்கிற? நீ வெள்ளைக்காரன், நான் கலரு கலராக இருக்கிறதுக்கும் வெள்ளைக்காரனுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீ வெள்ளையன், நீ வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன். பிச்சு புடுவாமா பிச்சு. மேக்கப் போட்டால் கலர் மாறாதக்கா. டே போடா, நான் மேக்கப்பே போட மாட்டேன்டா. டே நான் கல்யாணத்துக்கே மேக்கப் போடலடா, இப்போ எனக்கு தான் மேக்கப் போடுறேன்.
ஏய் சம்மந்தமே இல்லாம படிக்கிறது.
அதான் பாருங்க நீ எவ்வளோ ஒசரமாக இருக்குதுன்னு.
தட்டு தடுமாறி தெரியாம அப்பா.
ஆ
இது சூப்பரா இருக்குது. அடுத்து வந்து சூப்பரா தூங்கலாம்.
ஆமாம் சரி,
அழகா உருண்டு தூங்கிக்கலாம். காலையில க கம்முனு இங்க வந்து குளிச்சுக்கலாண்டி.
இங்கேங்களா நீ?
ம்.
ஆ அங்கெல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கம்முன்னு வந்து இங்கேயே குளிச்சுட்டு போயிடலாம்.
ஆ இங்க ரெண்டு ரூம் இருக்குது. கொட்டாட குளிச்சுட்டு எங்கத்துக்குள்ளேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஃப்ரீயா.
ஆ பண்ணிட்டு போயிடலாம். சரிங்க,
ஆனா வெளியே டோர்ல இந்த லாக்க லாக் பண்ணிடணும் இல்ல?
லாக் பண்ணிக்கலாங்க இது.
ஆ வெளியே வெளிச்சம் வரும் இந்த
ஐயோ ரெண்டரைக்கே எழுப்பி போட்டு தூங்க தூங்கலாம் விட மாட்டாங்க நீ. ஏன்னா மூணு மணிக்கு முகூர்த்தமாமல்ல,
மூணு மணிக்கா? அப்ப ஒரு ம ஒண்ணு ஒன்றரைக்கெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க குளிச்சுட்டு கிளம்ப.
நம்மள தூங்கலாம் முடியாது. ஆமாம் வேணா ஒரு கொஞ்ச நாள் பார்த்து எப் எதுவும் தப்பான முடிவு எடுத்துறாதக்கா. பார்த்து ஏதாவது தப்பான முடிவா? நான் எதுக்குடா தப்பான முடிவு எடுக்கணும்? அடா சண்டால பாவீங்களா, என்னை முடிச்சு கட்டுறதுலயே குறியா இருக்கிற நீங்களாம் தம்பிங்க அண்ணனுங்க. நம்ம ஒரு பக்கம் உட்காருவோம். ஐயோ நீ ஃபோன் வேணுங்களா?
ரெண்டு ஜிபி நெட்டு வீணா போகுதுடி.
என்னதான் இன்னைக்கு எல்லாம் வீணா போயிடுச்சு எல்லாம் ஒரு இது. அதனால தான் லைவாக போட்டு விட்டேன். இதை விடுங்க, இது என் போனு.
எது?
இது ஐயோ இது அதுதான் எந்தாங்க, இதுதான் உங்கள் போனு, இதுதான் என் போனு.
இதுதான் போனு.
நான் இந்த ஃபோனுன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
இது எவ்வளவுதான் நெட்டு யூஸ் பண்ணுங்க.
அப்பாடி. கல்யாணம் மூன்று மணிக்கு அக்கா. ஆமாடா அழகு, உயரத்தில் இருக்க அதான் சொன்னேன் அக்கா. டே ஏன்டா அப்புறம் என்னை அடி பிச்சிருவாங்கடா. எந்த பாவம் அவன் வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கிறான் கல்யாணத்துக்கோசரம். அவன் மறுபடியும் வெளிநாடு போகலங்கிறான். நீ
ஆமா போலீங்க.
நான்லாம் போல, நான் இங்கேயே பார்த்துக்கிறேன்.
வேணான்ற சொல்றது வேணான்றாங்க.
ஆ வேணான்றுச்சுங்களா? அதான் என்னன்னா எங்க எங்கிட்ட நிச்சயம் முடிஞ்சதுமே அத்தை என்ன அத்தைக்க மாட்டான்.
ம் ம் ம்
அக்கா அக்கா நான் கோயம்புத்தூர் போயிட்டு வேலையை பார்த்துட்டு ரூமை பார்த்துட்டு ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு வேலை செஞ்சுட்டு அப்புறம் லீவ் சொல்லிட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணத்தை முடிச்சுட்டு போகிறேன் அப்படின்னா.
ம்.
டேய் நீ எதுவுமே பேச வேணாம், நான் போய்க்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. முதல்ல இங்கே கல்யாணம் வேலை கல்யாண வேலை என்னக்கா இருக்குது அப்படின்னு. சரி இருந்து பாருடி அப்புறம் சொல்லு அப்படின்னா. இன்னைக்கு கேட்குறேன், ஏன்டா டே கல்யாண வேலை ஒன்றும் இல்லையா, ஜாலியாக இருந்த வீட்டில்? ஐயோயோ முடியலக்கா என்னால், வேலை எங்கே வேலைக்கு போகிறேன்னா பத்து பாஞ்சு நாளைக்கு போயிட்டு வரேன்னு போயிருந்தா அவ்வளோதாக்கா அப்படிங்கிறான்.
அவ போயிட்டு மறுக்க வந்துடுறேன் அப்படின்னா, ஆனா மறுக்க போனானா போலியாங்கிறது எனக்கு தெரியல.
அது போகல போகலங்க நீ போகல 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 போவேணான்ட்டான்.
நான் ஊருக்கு போயிட்டேன்ல. இத்தனை நாள் இங்கே இத்தனை நாள் இங்கேயே இருந்தானா?
ஆமாம் அண்ணன் வேலையே சரியா இருக்குது.
என்ன வேலை?
என்ன அந்த இது பைப் போட்டிருக்கிறாங்க, உள்ள டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க, இது சுற்றில காம்பவுண்டு அந்த கம்பி வேலி கட்டி அந்த இந்த அந்த தூணை நட்டு கம்பி வேலி கட்டி பச்சை வலை கட்டி இருக்கிறாங்க. முன்னாடி மண்ணை போட்டு அடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் ஊர் முழுக்க போய் பத்திரிக்கை கொடுக்கணும்.
ம். வீடு வேலை செஞ்சிருந்தாங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ இத்தனையும் செஞ்சானுங்கள.
அது நான் என்னன்னே, வேண்டாம்டா, இந்த ஊர் வே இங்க வேண்டாம் சித்தி, தடமே இல்லை, மழை பெஞ்சுட்டா இந்த பக்கம் போக முடியாது அப்படின்னா.
ஆ ஆ ஆ
அதுதான் நான் என்னன்னே, முதல்ல அந்த சைடு எங்கேயாவது ரூம்பு வீடு வீட்டோட எல்லாம் விற்கிறான்னு சொன்னாங்க.
ஆ ஆ
கம்மனு அந்த சைடு எங்கேயாவது பார்த்துட்டு வா வாங்கிட்டீங்கன்னா நெட்டா அந்த ரோட்ல எடுத்து பிடிச்சின்னா ஒரே மெயின் ரோட்ல நெட்டா இங்க வந்து இறங்கிக்கலாம்.
ஆ
மாமி வீட்டுக்கு வரக்கும் சௌரியம், உம்மா வீட்டுக்கு போறதுக்கு அந்த சௌரியம் வேணாம் வைங்க.
ஆ ஆ
பொழவுகள் தானே, ஊருக்கு வேணா அங்க வந்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
டாட்டா அங்கேயே இருந்துக்கடா, வந்தா போனா நீ கவனம் வெளியில வேலைக்கு போய்க்கோ, ஒரு ஊர் வந்து மொத்தம் அங்க ஒண்ணு வாங்கிக்கடா அப்படின்னு.
ஆ எந்த இடத்துல நீ?
முதல்ல முதல்ல இந்த ரோடு போய் டச் ஆகுதுல்ல, அந்த இடத்துல இந்த சைடு எல்லாம் பிளாட் போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வீட்டோட இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு போர்டு போட்டிருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த பக்கத்து பெரியசாமி கோயிலுக்கு ஒரு டைம் நாடு சங்கீதெல்லாம் போயிருந்தோம், சிவாஜி எல்லாம் போயிருந்தோமா. அது போகும்போது இருபத்தஞ்சு லட்ச ரூபான்னு இந்த பக்கம் வீட்டோட வீடு
அண்ணே அது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்காதுங்க அண்ணே.
ஸ்ட்ராங் இருக்காது. என்ன பண்றது?
அது இல்லாம நம்மளாம் இருக்குங்க, நீ தனியா போய் இருக்கிறதுங்கிறது அது கொஞ்சம் சரியில்லாத ஒண்ணுதான்.
சுத்தி வீடு இருக்குடி, வீடு
வீடு இருந்தாலும் நம்ம சாணம் இருக்கிற மாதிரி இருக்காதுங்க நீ. அது என்னென்ன சாணம் இருக்குதுன்னே தெரியாது.
அந்த சந்துக்குள்ள என்ன நடந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க.
ஆ ஒரு டைமு அத அப்படி அடிச்சுக்கிறாங்க, புடிச்சுக்கிறாங்க.
நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல நம்ம பிரச்சனை தான் நடக்கும்.
எல்டிசி சரவணன் அந்த இதுக்கு பிரச்சனைக்கு வந்தாலும் அப்படி போட்டு அடிக்கிறாங்க, பிடிச்சிறாங்க, பண்றாங்க. ஈ காக்கா கூட அந்த பக்கம் திரும்பி பார்க்கல.
எங்க?
புது சந்தையில, புதன் சந்தையில நாங்க ஊருக்கு போயிட்டு வரையில. அப்ப இப்ப இல்ல.
எல்டிசி.
சரவணன் மொத பொண்டாட்டி கூட்டிட்டு சந் அங்க புதன் சந்தையில குடியிருக்கல.
ஆமா.
அப்ப
என்னாச்சு?
அது ஏதோ பொம்பளைங்க இதுல அங்க பிரச்சனை.
அவனா? அவன் இந்த ஆர்கே பொண்டாட்டியோட தான் இருந்து கண்டினியூ பேசிட்டாங்க.
யாரு?
ஆர்கே வீட்டுல பொண்டாட்டி.
ஆ அதுதான்.
ஆ
அதுலதான் போய் கேட்க போய் ஆ இவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்குது.
ஆ ஆ
அங்க ஒருத்தர் வந்து ஏப்பா இப்படி பண்ற பிடிக்கிறேன்னு சொல்லி கேட்க போயிருக்க.
ஆ
இவங்க ஏதோ எச்சந்தரமா பேச அவங்க போய்
அடிச்சாங்க.
மின்னாம்பள்ளினா சும்மா இருக்குமா?
ஆ ஆ யாரை கூப்பிட்டு அடிச்சாங்க?
மின்னாம்பள்ளி சும்மா இருப்பாங்களா? இவங்கள தான் கால் விழுந்துட்டு கெஞ்சிச்சு.
எல்டிசியா?
ஆ
எல்டிசியா?
இல்ல அந்த அவங்கள அந்த ஆளுங்களை அண்ணா வேணாண்ணா விட்டுருண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதான் அந்த இருக்கு அந்த பொம்பளை.
ஆர்கே பொண்டாட்டியா?
ம்
ம்.
ஆ எல்டிசிக்கு விழுந்தாங்கிறது தெரியாது.
ஆனா அப்படியே எல்டிசி கொடுக்குதா? ஆ.
ஆனா அங்கெல்லாம் பயங்கரமா அடிச்சுக்கிட்டாங்க. யார் யார் அடிச்சுக்கிட்டாங்கன்னு எனக்கே தெரியல.
ம், ம்,
கூட்டம் அப்படி கூட்டம் வந்துட்டாங்க.
ம்.
அங்கெல்லாம் வாலாட்டவே முடியாது. அங்கெல்லாம் யாரு எது பண்ணி போட்டோன்னு யாருக்கும் தெரியாது. அதெல்லாம் அங்கெல்லாம் வேஸ்ட்டு. நீ புதன் சந்தை போறதெல்லாம் வேஸ்ட்டு.
என்ன நம்ம நம்ம என்ன பிரச்சனைக்கே போறோம், நம்ம நம்ம வாட்டுக்கு குடியிருக்கிறோம்.
இருந்தாலும் எதுக்கு ஒரு சின்ன சரி இப்போ குழந்தைங்களோ பிறந்துருச்சு அப்படின்னா நாளைக்கு விட்டுட்டு போறது பிடிக்கணும், அதெல்லாம் சிக்கலுங்க. நீ எங்க அத்தை தான் மிஷின் மாதிரி நடந்து வருது.
அவங்க என்ன நாலு
அதுக்கு என்ன, எங்க அத்தை தான் மிஷின் வேகத்துல வந்துருது.
ஆ? வந்துருதுடி. நான் என்னங்கன்னா அவங்க வந்து இந்த பட்டிக்காட்டுக்குள்ள அந்த பொண்ணு வந்து இங்க இருந்து இருக்கிற
ஆஹா இங்க இல்லை நீ, அது கோயம்புத்தூர் போனா கோயம்புத்தூர்ல இருக்கட்டும் நீ. அதுக்கப்புறம் இந்த சைட்ல ஏதோ ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த இது பண்ணிக்கலாம் வாடகைக்கு.
வாடகைக்கா?
அப்புறமே வேணா வே இங்க மேல இருக்கிறோம் நாங்க. அமுதா நாங்க மேல இருக்கோம். சும்மாதான் வரீங்களா? ஏன் வேலை இருக்குதா? இதா வர இருங்க. இங்க யாரும் இல்ல, வா கூட்டிட்டு கூட்டிட்டு வாங்க.
எங்கள் மச்சான்டார் கொண்டாட்டிக்கோ.
என்னவா?
எங்கே இருக்கேன்னு கேட்குறான். அவள்கிட்ட சொல்லவே இல்லை. நம்ம வந்ததுமே இந்த பக்கம் வந்துட்டாங்கல்ல நீங்கள் ஃபோன் பண்ணதே. தரணி மத நலமா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேனே. எந்த நாடு? மலேசியா தம்பி. உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் சுபா. அழகு ராஜா வணக்கம். கல்யாணம் முடிந்து எல்லாம் வெளிநாடு போகக்கூடாதாக்கா? போகல போகலடா. வணக்கம் ஆதி அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஊரே ஊர் இருந்தால் நான் ரொம்ப நல்லது அக்கா. சரி அக்கா, நான் போய் சாப்பிட்டு வரேன். வரால இல்லை நம்ம கீழே போகலாமாங்க நீ?
ஐயோ கீழே போனா நம்மளே நச்சு எடுத்துருவாங்க. அங்க என்ன வேலை?
ஆனால் இனிமேல் சாங்கியம் பண்ணுவாங்க நீ, நம்ம இருக்கக்கூடாங்க நீ.
அவங்க இன்னும் ஒண்ணுமே பண்ணலடி.
நம்ம என்ன பண்ணணும்?
ஆ?
நம்ம என்ன பண்ணணும்?
ஐயோ ஏசி ஆன் ஆயிருக்க மாட்டேங்குது. இதுல இருந்து ஹீட்டா காத்து வருது.
ஏசி இங்கே கீழே போட்டிருக்குறாங்க நீ எங்கள் ரூம்ல எல்லாம்.
போட்டிருக்கிறாங்க.
ஆ அப்புறம் ஏசி ஓடும்ல.
நம்ம இருக்கிறது இல்ல திடீர்னு திடீர்னு காத்து ஹீட்டா இருக்குது.
அப்புறம் அங்கே கீழே போட்டாங்கன்னா இங்கே ஓடும்ல.
என்னடா காத்து இன்ன வரைக்கும் குளு குளுன்னு இருந்துச்சு, திடீர்னு ஹீட்டா இருக்குது.
போய் முதல்ல சாப்பிடக்கண்ணா.
சவுண்ட் வர்றது பாக்குறதா இதுல இருந்து இந்த விஷயம் இருக்கு.
சாப்பிட்டு தான் அழகு வந்தேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? ஆனால் எனக்கு எல்லாமே பிடிச்சிருந்தது. ஒவ்வொரு கல்யாணத்தில் ஏதாவது ஒன்றாவது மிஸ்டேக் இருக்கும். ஆனால் இங்கே எந்த எதையுமே என்னால் மிஸ்டேக் சொல்லவே முடியல. நான் போய் சொல்லிட்டே வந்துட்டேன். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்கு.
பருப்பு குழம்புக்கு மட்டும் எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தல, டேஸ்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு.
உங்களுக்குங்களா?
ரசம் வாங்கிக்கல, தயிர் வாங்கிட்டேன்.
எனக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ம்
வடை சூப்பரா இருந்துச்சு.
வடை சூப்பராக, பொரியலும் நல்லா இருந்துச்சு, அப்பளமும் நல்லா இருந்தது. எல்லாமே
கடையில வாங்குறது.
எல்லாம் அது அப்படின்னு சொல்லிட வேண்டியது. அப்புறம் என்ன, அது ஒன்று தானே பாக்கி இருக்குது. மைசூர் பாக்கும் நல்லா இருந்துச்சு, பாயாசம் சூப்பராக இருந்துச்சு.
ம்.
அப்பளம் ஒருத்தங்க அப்படியே போட்டுருவாங்க அண்ணி, அந்த துடைக்காமையே அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த இதெல்லாம் வரல இதில். வராங்களா இல்லை நம்ம கீழே போகலாமா?
தெரியாத எங்க தடுமாறிட்டு கிடக்குறாங்களா யாருக்கு தெரியும்.
ஃபோன் பண்ணட்டும்.
என்னடி திடீர் திடீர்னு இந்த சொட்டையில முடி வளர்றது, வெயிட் குறைக்கிறது அப்படின்னு சொல்லி நீயே த- இவ தனபாலன் வீட்டுல எல்லாம் வேற ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க, என்னடி மேட்ரு?
நான் எந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறேன்? நான்லாம் ஸ்டேட்டஸே வைக்க மாட்டேனே.
அன்னைக்கு நீ வச்சிருக்கல?
நான்லாம் ஸ்டேட்டஸே வைக்க மாட்டேங்க நீ.
ஆனா தனபாலன் கேக்குறத தங்கமணி கேக்குன்னு நினைச்சுக்கணும்.
ம்.
நான் நான் வந்துட்டா. எங்க இருக்குன்னு தேடுவாளாட்ட. மா எங்க இருக்கீங்க? மாடியில் தான் நாங்களும் இருக்கிறோம். நாங்கள் கீழே எந்த பக்கம் எந்த பக்கங்க நீ வர சொல்றது? நம்ம இந்த பக்கம் மேலே ஏறிட்டோம்.
இன்னும் மேல ஏறி மேக்கால ஏறி வர சொல்லு.
இந்த பக்கம் மேலே ஏறி வாங்க.
ஸ்டெப் ஏறி இந்த பக்கம் லாஸ்டா
ஆ, ஐயோ எந்த பக்கம்னு எனக்கே ஒன்றும் புரியலையே.
இல்ல அப்படியே மொட்டை மாடிக்கு படி ஏறி வந்துட்டே சொல்லு.
மொட்டை மாடியில் ஏதோ ஒரு மாடியில் ஏறி வாங்க. அப்புறம் அந்த பக்கம் போய் ஏறிடாதீங்க, அப்புறம் கீழே இறங்கிருவீங்க. இருங்க நான் வரேன். இருங்க நீ போய் கூட்டிட்டு வரேன். இருவா ஈராமத வரேன். இதுல ஏறதான் பெரிய விஷயமா இருக்குது. வயசா வயசானதுக்கு இது கொண்டாந்து இங்க ஏற சொன்னோம்னா அவ்வளவுதான். என் அம்மாடி எந்த ஊரக்கா? சிங்கம் சகோ. ஐயோ நீங்களா? ரொம்ப நாளாச்சு. வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தம்பி? எந்த ஊரா? இப்ப நாங்க இருக்கிறது ஜடர்பாளையத்துல இருக்கோம். ஜடர்பாளையம் மண்டபத்துல. அமுதா எங்கடா புள்ள லைன்ல இருக்கா இல்லையா? அமுதா எங்க இருக்கீங்க? அப்படியா? அண்ணி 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 வாங்க, கூப்பிடுறாங்க. முறைக்கு இது எல்லாம் சாங்கி மண்ணை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாங்கி மண்ணை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாங்க
ஹலோ
பாத்து வாங்க. ஓகே அக்கா, என்ன ஞாபகம் இருக்கா? எப்பமாக்கா ஞாபகம் இருக்கு? சிங்கம் தம்பி, மறைக்கல மறைக்கல. எங்க வைக்கிறாங்கன்னு தெரியலையே. இந்த இங்கதான் கூட்டமா இருக்குது, இங்கே தான் இருக்கும். எங்க ஊர் கல்யாணம் சாங்கியம். பையனுக்கு கேட்பாங்க. அண்ணி வாங்க, எல்லாம் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அங்க போய் கழட்டி விட்டுக்கலாம் வாங்க.
கீழே விழுந்திருக்கும் உங்களை தலையிட்டாரு.
ஏன்?
வலிக்கிட்டுருச்சு கையில.
ஆ
டும்மு டும்முன்னு
மேலே பாரு.
ஓ இழுத்துருக்கியா?
அட பாவி, வாங்க கிட்ட போலாம். சா சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன் தம்பி. அதெல்லாம் சாப்பிட்டோம். எங்க வீட்டு கல்யாணம் ஆகுது. எங்க வீட்டு கல்யாணம் ஆகுது.
என்ன கூட்டிட்டு போறாங்க வராங்க, என்ன நடக்குது இங்க? வச்சா ஓ நிச்சயம் பண்றாங்களா?
நிச்சயம் பண்றாங்க.
ஏ சா நிச்சயம் இல்ல, நீங்க வேற சாங்கியம் பண்றாங்க. இது சும்மா, இதுக்கு நம்ம தேவையில்லை. அவனுக்கு சாங்கியம் பண்ணும்போது தான் நம்ம தேவை. அது இங்கேதான் பண்ணுவாங்களாட்டு. ஆமா, அந்த சைடா
அங்கதான் தண்ணி ஊத்த முடியும், ஊத்த முடியாது.
அப்படிங்களா?
உங்க செல்லெல்லாம் வேண்டாம்.
உங்க செல்லு யாரு இப்ப தர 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 தரங்கிறா?
ஏ செல்லு வாங்கடா, அத்தை செல்லு வாங்க, அத்தை செல்லு வாங்க வந்து.
வேணுமாடா செல்லு? வேணும்னா எங்கிட்ட வரும்.
பாக்கையில நல்லா இருக்கும், கட்டினாலும் சூப்பரா இருக்கும்.
ஆ நம்ம நீங்க எடுத்ததுதான்.
அதான் இது கட்டினது கூட சூப்பரா இருக்கு.
டேய் அத்தை செல்லு வாங்கடா, வர செல்லு
நல்லா
ஆமாக்கா, எனக்கு ஹைட்டு பத்தல
இல்ல சீலை மெலிசா இருக்கு.
அவ்வளவுதான், இனிமே ஜாக்கெட் போட முடியாது.
வந்து. இல்லை இல்லை இல்லை
அப்படிங்கிற. யாரா அது போன புடுங்குறது?
எல்லா ஜாக்கெட்டும் சொல்லி தானே சொன்னேன், தைக்காதீங்கன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை.
இதே சைஸ் தானே?
இதுக்கு நான் சொன்னேன் இதை தைக்க வேணாம்னு. ஆ இதே தைக்க தாக்கா, இது நான் தைக்க வேணாம்னு தான் சொன்னேன்.
முன்ன நல்லா தானே இருக்குது.
நான் இங்க திருட்டுன்னு போயிடுச்சு. ஆ இங்க இங்க இங்க
வீடா இந்த இது உடம்பு டைட் ஆயிடுச்சு அது உங்களுக்கு.
ஓகே. எங்க அக்காவுக்கு எவ்வளவு இருக்குது?
ஆமா, உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு ஊறி
எல்லாரும் வேற இங்கேயே பாக்குறாங்க. இங்க பாரு, கலந்துட்டு போகுது.
டைட் பண்ண முடியாதுல.
அது போ
அப்பாவுக்கு அவன் கடையில கொடுத்து பார்த்து கொண்டு போட்டு பார்த்து
இல்ல, நாம அங்க எங்க வீட்டுலதான் இது பண்ணோம். எங்க அக்கா தான் தைச்சா. அப்ப கொஞ்சம் டைட்டா இருந்த மாதிரி இருந்தது, இப்ப லூஸ் ஆயிடுச்சு.
பாவம்
சும்மா ஓவராதா பேசிட்டு
காலு
என்னம்மா?
நான் வந்தோடனே மாமா கிட்ட வீட்டுக்கார்ட்ட பேசிட்டே இருந்துட்டு
கால கால ஊத்தி கால் வலிக்குது.
ஆ
வந்தோடனே ஒண்ணும் தெரியாத மாதிரி உட்காந்துருக்கிறா.
தூக்கிட்டு நடக்க முடியல என்னால.
ஆ
தொட்டு பேசிட்டு வடிவேலு இருக்கிறா. மாமா என்ன
என்னால எப்படி எடுக்க முடியும்?
ஆ
பேசிட்டு இருக்கிறா.
ம்.
நான் நான்
அது என்ன இது?
யா.
நான் வந்தோடனே என் வீட்டுக்கார வந்து உட்கார உட்காருன்னு உட்கார சொல்லிட்டா. சும்மா அவன் பொம்மையாட்டம் உட்காந்துருக்கிறான் கிட்ட.
கால் முடியல, உட்கார முடியல, வலியா வலிக்குது.
யாரு?
வடிவேலு. நான் வீடியோ வாங்கும்போது மேல வந்துட்டேன்.
முள்ளூல அந்த மேட்ல கால் நறுக்கு கீழே ஒரு தவறி கால் நறுக்கு.
அதெல்லாம் பயங்கரமான ஆளுங்க.
ஆ,
ஆனா பார்த்தா ஒண்ணும் தெரியாத மாதிரி வந்து நடிப்பாங்க.
ஒரே நடிக்கிறா அவ.
ஆ.
அதனாலதான் எனக்கு பிடிக்கல, பேசவே பிடிக்கல.
வெட்டியே வைக்க முடியல.
எல்லாத்துலயும் பேசுற மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்குறான். யாரு இருக்கிறது? நீங்க எந்த ஊரு?
எங்க எங்க ஊரே தான்.